Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் டைம் போட்ட டாபிக் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து எப்படி பீரியட்ஸா இல்லை எப்படின்றத பற்றி நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் கண்ணில் பட்ட உடனே என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். நான் என்ன பண்ணேன், நான் என்ன மாதிரி ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணேன்றதான் என்னோட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் பர்சனலாக ஜாயின் பண்ணி என் நம்பர் வாங்கிக்கோங்க, இல்லைனா ஜஸ்ட்டு இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நிறைய ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து நம்ம சேனலுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இப்போது ரீசெண்டாக எனக்கு பர்சனலாக நிறைய இஷ்யூஸு, அதெல்லாம் நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணணும்னா பண்ணிகிட்டே பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ ஏன்னா வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கு. ரீசெண்டாக வந்து என் பையனுக்கு கொஞ்சம் அடிபட்டுருச்சு. ஸோ எனிவே இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டாரு. நான் அதை பற்றி கூட ஒரு வீடியோ மேக் பண்ண நினச்சேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வீடு எதுக்கு சொல்லி எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற, ஃப்ரீயாக விடு நம்மளோட போட்டோம் அப்படிங்கவும் நான் அது கூட வீடியோவாக போடலை. சரி, எனிவே வாங்க நம்ம டாபிக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கிறது நீங்கள் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நார்மலாக வந்து பீரியட்ஸ் வர மாதிரி ஃப்ளோவாக வராது. லிட்டில் பிட் தான் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கண்ணில் படும். லிட்டில் பிட் உங்கள் கண்ணில் பட்டோன்னே அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எதனால் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த ப்ளீடிங்கோட கலரே உங்களுக்கு ப்ரௌன் கலராக தான் இருக்கும். நார்மலாக பீரியட்ஸ் மாதிரி ரெட் கலரில் இருக்காது. அதே போல் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டில் கண்ணில் படுதில்ல, பட்ட உடனே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே வந்து கடகடன் ஃப்ளோவாக வந்துடும். பட் இந்த ப்ளீடிங் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளோ வந்து கம்மியாக தான் வரும். ஸோ உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அதுக்கப்புறமேல அப்படியே ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் அதை வச்சு வந்து இது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லி நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மாதிரி தான் ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாள் தள்ளி போய் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப லைட்டாக ப்ளீட் ஆகிடுச்சி அப்படின்னா உடனே ஃபஸ்ட்டு அப்செட் ஆகிறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். அப்செட் ஆகவே ஆகாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மனசளவில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் ஆகணும். நீங்கள் மைண்ட் அளவில் ஸ்ட்ராங் ஆனால் தான் உங்கள் பாடி வந்து நார்மலாக இருக்கும். என்ன சிஸ்டர் இது வந்து சும்மா நீங்கள் மோட்டிவேஷ்னலாக சொல்லலாம், ஆனால் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, ஷாக்கிங்காக வந்து ஏதாவது பார்த்தா உடனே வந்து குழந்தை கலையிற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் நடக்குமான்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதனால் நான் சொல்கிறேன்னா, அந்த ஷாக்கிங்காக இருக்கிறப்ப நம்ம அந்த அதிர்ச்சியில் வந்து நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்துடும். ஸோ நிறையா இதில் வந்து நம்மளே பார்த்துருக்கோம். அது லைஃப்லேயும் நிறைய பேர்த்து லைஃப்லேயும் நடந்திருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
என்னன்னா, இந்த மாதிரி வந்து வீட்டு சண்டையில் எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு சிஸ்டர், இந்த மாதிரி எங்கள் நாத்தனார் கூட சண்டை அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெயின் ஆகாதீங்க. ப்ளீடிங் வந்தாலுமே ஃபஸ்ட்டு அது என்ன ப்ளீடிங், நிஜமாலுமே அது பீரியட்ஸ் தான் நம்ம ஆயிட்டோமா, இல்லை ப்ரெக்னன்சி தானா, இம்ப்ளான்டேஷன்னால இப்படி ஆகுதா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு நிதானமாக உங்களை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுங்க. சரி, எனக்கு மிட் நைட்டில் வந்துருச்சு, நான் என்ன பண்ணட்டுன்னா, உங்கள் இடுப்புக்கு கீழே ஒரு பில்லோ வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பெட் ரெஸ்ட் எடுங்க. ஒரு நாலு ஹவர் பெட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நியர்பை ஹாஸ்பிட்டல் போங்க. சரி, ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு ரொம்ப தூரம், நான் ட்ராவல் பண்ணி தான் போகணும், இந்த நேரத்தில் ட்ராவல் பண்ணாமனா நீங்கள் ஆக்சுவலாக ட்ராவல் பண்ணக்கூடாதான், பட் இதுக்கான ரெமெடிஸை நம்ம எடுத்தாகணும். ஸோ அதுக்கு வந்து டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போடுவாங்க, டேப்லெட் கொடுப்பாங்க. இதை உடனே அப்படியே ஸ்டாப் பண்ணி உங்கள் பேபியை சேவ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து வேறு வழியே இல்லை, நம்ம ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். ஸோ மிட் நைட்டில் அப்ராடில் இந்த மாதிரிலாம் இருந்தால் உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்காதுன்ற சூழ்நிலையில் நீங்கள் வீட்டில் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, இடுப்பு பகுதிக்கு கீழே வந்து நீங்கள் ஒரு பில்லோ மாதிரி வச்சுட்டு, அதாவது இடுப்பு பகுதி மேலால் இருக்கிற மாதிரி ஸ்லைட்டிங் பொசிஷனில் படுத்திருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ உங்களுக்கு வந்து ஃப்ளோ கம்மியாகும். ஸோ ஃப்ளோ கம்மியாக இருக்கப்போ அப்படியே அந்த பேபியும் செட் ஆகிடும். சரி, நான் லோக்கலில் தான் இருக்குது சிஸ்டர், உடனே ஹாஸ்பிட்டல் பார்க்குற தூரத்தில் தான் இருக்கேன்னா உடனே இங்கே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரெமடிஸ் எடுத்துடலாம். ஸோ நாலு விஷயம் கரெக்டாக நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு பேபியும் சேஃப் ஆகிடும், நீங்கள் டென்ஷனும் ஆக வேணாம், உங்களுக்கு ப்ளீடிங்கும் ஸ்டாப் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே பேபி இந்த மாதமே கன்ஃபார்ம் ஆயிடணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.